அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை குடியரசு தினம், டிவி பாருங்க. அதே மாதிரி குடும்பத்தோட இன்னைக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து சாதகமான பலன்கள் போடுறதுக்கும் உங்களோட ராசிக்கு உண்டான குறிப்புகளை போடுறதுக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இருக்குது, அதில் எல்லாமும் ரீல்ஸு ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறது போட்டுட்ருக்கோம். அதுலேயும் நிறைய வந்து கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் வந்து குரூப்லேயும் பொது பலன் அப்பப்போ வந்து லைவ் போயிட்டு தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி கா இரவு எட்டு ஐம்பத்த ஐந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் எட்டு இருபத்தாறு வரைக்கும் கேட்ட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மூல நட்சத்திரம் இருக்குது. எட்டு இருபத்தாறு வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அமிர்த யோகமாக இருக்குது. சுப சுப முகூர்த்த நாளாக இருக்கும். சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஏழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மதியம் மூணு முப்பதுலேருந்து நாலு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் ப பதினொன்று முப்பது வரை, பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாலை நாலு நாற்பதுலேருந்து ஆறு ஏழு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு இருபத்தொன்னுலேருந்து ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மாலை மூணு பதினாலு முதல் நாலு நாற்பது வரை இருக்குது. இன்றைக்கி துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கும், தானியங்கள் மூலம் வருவாயை ஈட்டுறதுக்கும், சந்தோஷத்துக்கான செலவுகள், நன்கொடைகள், அதே மாதிரி நிலையுள்ள நிலையில்லாத செயல்கள் எல்லாமே துவாதசி திதியில் செய்யலாம். திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்தால் அதை செய்யறதுக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். இப்போ மூல நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தி முகூர்த்தம், கல்யாணம், பெயர் சூட்ட, சீமந்தம், பூநூல் கல்யாணம், நகை வாங்குறது, அந்த மாதிரி எல்லா சுபகாரியங்களுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் மூல நட்சத்திரம். குறிப்பாக கடனை தீர்க்கலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு உற்சாகம், மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு தானம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு விவேகம், விருச்சிக ராசிக்கு ஆக்கம், தனுசு ராசிக்கு ஊக்கம், மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு லாபம்.
நாள் முழுக்க இந்த ஒற்றை வார்த்தை ராசி பலனுங்கிறது உங்களோட நாளை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவ்வளோதான். இப்போது ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, இன்றைக்கி மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எழுந்திருப்பீங்க. அதனால் எந்த ஒரு பாதிப்பும் இன்றைக்கி கிடையாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதும் பொறுமையாக இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி குடும்பத்தில் உள்ளவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் இருந்ததுன்னா விட்டுட்டு கேஷுவலாக ஜ காலையிலே வெளியே போயிருங்க. மாலையில் வந்து நல்ல ஒரு சந்தோஷமாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட சில உணர்வுகளை கோபம், வேகம், அவசரம், ஆத்திரம் இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். பொறுமையும் அமைதியும் உங்ககிட்ட இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. பேசும்போத வார்த்தைகளை கவனம். இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடியது தப்பு நடந்தாலும் சரியாகலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி கொஞ்சம் சமாளிக்கிறதுல நாளை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழிலில் அடுத்தவங்ககிட்ட பேசும்போதோ ப கஸ்டமர்கிட்ட பேசும்போதோ பொறுமை அவசியமாக தேவைப்படுது. அப் அமைதியோடு நடந்துக்கிட்டிங்கன்னா நல்ல மதிப்பையும் பேரையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொறுமையாக இன்றைக்கி நாளை உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க விருப்பப்பட்ட மாதிரி நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா உறவில் நல்ல ஒரு பிணைப்பும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் பணம் வந்து கொஞ்சம் வரவு இருக்கும். இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கையில் இருக்கிற பணத்தை வச்சு உங்களோட செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்துக்காக சின்னதாக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. தொண்டை வலி, இழு இருமல் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து மனசில் வருத்தமும் கவலையும் காலையில் முழிச்சதுலேருந்து எதையோ இழந்தா மாதிரி ஒரு குழப்பமும் பயமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தொழிலில் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போதோ கவன சிதறல் ஏற்படாமல் நிதானமாக வண்டி வாகனத்தை ஓட்டுறது அவசியமாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகளை சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி உங்கள் மனசில் இருக்கிற குழப்பங்கள் காரணமாக தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. இன்றைக்கி உங்களோட கோபத்தையும் அவசரத்தையும் ஆத்திரத்தையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது.
இன்னைக்கு நாளை பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். என்னதான் சிறப்பாக தொழிலில் சரி இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். தொழிலை வந்து பக்குவமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்துலையும் வேலையிலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லது. அவசர முடிவும் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா தான் இருக்குது. போக போக ஏதோ பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே புகையிற மாதிரி இருக்குது. வீட்டில் குடும்பத்தில் எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தோட உட்காந்து பேசி நாளை இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு வந்து ஆற்றலும் உற்சாகமும் தேவைப்படுது. பதட்டமும் மனக்குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லா விதத்துலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. பசங்களும் பொறுப்போடு நடந்துக்கிற மாதிரி இருக்குது. துணையோட வழி உறவினர்கள் மூலிமா இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். வியாபார விஷயமா கொஞ்சம் பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு சாதகமான பலன்கள், செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அமைதியும் பொறுமையும் இன்னைக்கு நல்லாவே வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்கிறனால பின்விளைவுகள் பிரச்சனை இல்லாமல் சாதகமான நாளாக தான் இன்னைக்கு போகும். நாளில் சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்களும் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி நீங்கள் செய்கிறது நல்ல ஒரு பலனை தரா மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக இருந்தாலும் தொழில்லையும் சரி, வேலையிலையும் சரி, வீட்லேயும் சரி, செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்குது. முன்னேற்றமான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அனுசரித்து போகிறது, ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டுமே உங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசில் ஒரு திருப்தியும் நிம்மதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். செலவுகளும் இருக்குது. ஆனாலும் பயனுள்ளதாக இருக்கிறதுனால சந்தோஷமாக செலவு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனை கிடையாது. கவலைப்படாமல் குடும்பத்தோட குடும்பத்துக்காக சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறது தப்பே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஜாலியாக இன்றைக்கி நாள் போகுது. அதனால் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு முடிஞ்சால் உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் உங்களோட நாளை எல்லா விதத்திலிருந்தும் சாதகமாகவும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் உதவியாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு கூலாக எல்லா வேலைகளையும் செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க பல உங்களோட முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. பசங்க விரும்பியதை வாங்கி ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எதிர்பார்த்த இடத்துலேருந்து பண உதவிகளும் வந்து சேரா மாதிரி இருக்குது. கொட்டு கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். நல்ல ஒரு சுபகாரிய முயற்சியிலையும் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே வேகமாக விவேகமாக நடக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஜாலியாக உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை அதிகமாக இருந்தாலும் அதை சீக்கிரமாக ஈஸியாக முடிக்கிற மாதிரி உங்களோட முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்ட செயல்பாடு நல்லாவே பலன் தெரிகிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செய்கிறனால இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலன்கள், சந்தோஷம் நிறையவே இருக்குது. வேலையும் விரும்பி செய்கிற மாதிரி தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. பொறுமையாக நடந்துக்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்லிணக்கம் அதிகமாகவும் புரிதல் அதிகப்படுத்தவும் உதவியாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவுகள் இருக்குது, குடும்ப செலவுகள் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து தேவைகளை சமாளிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணப்பழக்கம் இருக்கிறனால எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட வேண்டாம். செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு ஜாலியாக உங்ககிட்ட இருக்கிற மனநிலை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பதட்டம் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்க பொறுப்புகள், அது அதிகமான செலவுகள் உங்களை வந்து வருத்தப்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வெளியில் போகும்போதோ பயணங்கள் செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு தான் இன்றைக்கி பண வரவு இருக்கும். புதிய பொருள் வாங்குறேன்ட்டு வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் உதவியாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி செய்யறதுக்கு முன்னாடி நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட வந்து பாசிட்டிவாகவும் நட்பான அணுகுமுறையும் எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. அப்போ தான் வந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் நெகட்டிவான எண்ணங்கள் இருக் இல்லாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் கவனம் செலுத்தி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா தரம் குறையிற மாதிரி இருக்குது. இல்லைனா வந்து தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நான் உங்களோட பேரும் பாராட்டு பேரு கிடைக்க கெடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயமும் தவறாமல் தவறு நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு அனுசரித்து போகணும். இல்லைன்னா தேவையில்லாத உணர்ச்சி வசப்பட்டு நாளை வந்து கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுது. அதுதான் உங்கள் துணைக்கூட உங்களோட உங்களை மகிழ்ச்சியாக வச்சுக்க உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மந்தமாக தான் இருக்குது வரவு. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா கை கட்டுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை குறைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா பணப்பற்றாக்குறையும் வருத்தமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெந்நீர் அதிகமாக கு குடிங்க. வெயில் குளிர்காலம்ங்கிறதுனால குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பணப்பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்டயும் ஒரு மந்தமான மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சில விஷயங்கள் செய்யும் போது கவனமாகவும் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கும். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணப்பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்திலையும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் கூடவோ இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளேயோ தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும். கவனமாக வார்த்தையில் பார்த்து பேசுறது நல்லது. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்கிற மாதிரி இருக்குது. பயணங்கள் தொழிலுக்கு கொஞ்சம் முன்னேற்ற பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனமாக இந்த நாளை கொஞ்சம் கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. அடுத்தது வேலையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்யணும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட ஆற்றலும் திறமையும் வெளிப்படுத்தி வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள், வேலைகளை தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது. அதே மாதிரி துணையை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்கிறதும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செலவுகள் இருக்கிறதுனால விரயமாகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்குது, குழப்பம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சில சந்தோஷங்களும் இருக்குது, வீண் விரயங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்ப இருக்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணவரவு இன்றைக்கி தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அலைச்சல் இருந்தாலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு நாள் முழுக்க சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட பேச்சில் நல்லாவே தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களோட பேச்சால் சமா சமாளிக்க முடியும். உங்களோட செயல்பாடுகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் உங்களை சுற்றி சின்ன சின்ன விஷயங்கள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நீங்கள் பழகுற விதமும், பொறுமையாக எடுத்துகிட்டு போகிற விதமும், வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி திட்டமிட்ட செயல்பாடும் உங்களுக்கு இன்றைக்கி நாளை முழுக்க சாதகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சில புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால சில மு முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்பத்தோட ஜாலியாக நாளை கொஞ்சம் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு ஜாலியாகவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. கவலைப்படாமல் ஜாலியாக உங்களோட நாளை என்ஜாய் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்கள் வருகை வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. நேர் பார்வை, நே அதாவது நேர்மறையான எண்ணங்கள் தேவைப்படுது. பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வீண் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி கொஞ்சமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் வேலையாட்கள் உங்களோட குணம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. உங்களோட நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களை நீங்களே மோட்டிவேட் கண் பண்ணிக்கிறதும் உற்சாகமாக வச்சுக்கிறதும் அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்களை நீங்கள் உற்சாகமாக வச்சுக்கிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் இருக்குது. எந்த ஒரு இதுலேயும் விஷயத்துலேயும் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையும் விவேகமும் அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுமூகமான ஒரு நாளாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு தனக்கூட மனசு விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கோங்க.
சில சில தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசவோ விவாதிக்கவோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் கிட்ட இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை உங்களால் சமாளிக்க முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற கோவத்தை காட்டுறதும் பாதுகாப்பு இல்லாத உணர்வும் தவிர்க்க வேண்டியதாக இருக்குது. அது உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாக கொண்டு போகிறது எல்லா விஷயத்துலையும் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் எல்லாமே போய் செலவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் தெளிவான ஒற்றுமையும் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உண்டான நாளாகவும் தான் இன்றைக்கி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறனால சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் அமைதியாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய சில காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தைரியத்தை வச்சு அதெல்லாம் சமாளிக்கிறது தேவை. உங்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத மனசு கவலைப்படுறதோ வருத்திக்கிறதோ அதை வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட திறமைகளை பயன்படுத்தி சிறப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் விட்டு கொடுக்காம போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையோட விருப்பப்படி நீங்கள் நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்களோட எதிர்பார்ப்பு இன்றைக்கி அதிகமே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி அதை செஞ்சிங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவை பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. கவனமாக நாளை கொண்டா கொண்டு போக வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களுக்கும் இப்போ பல்லுலையும் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. தேவையில்லாத அப்படியே கேஷுவலாக விட்டுறாதீங்க, கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவங்களோட மன கஷ்டத்துக்கு ஆளாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நாள் சாதகமாக இருக்கும். இல்லைனா கடன் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வழியில் குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை முழுக்க பண விஷயத்தில் குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர் அதிக எதிர்பார்ப்பு இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பணவரவு எப்படி இருக்கும்னு தெரியாது. அது செலவுகளே கொண்டு போகாமல் பார்த்துக்கிறதுக்கு, சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன குழப்பங்கள் காரணமாக வேலையில் கொஞ்சம் பதட்டமும் தவறுகளும் ஏற்படாமல் வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சில வேலைகளை அடுத்தவங்க கிட்ட பொறுப்பு கொடுக்காம நீங்களே உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் உறவில் பண விஷயத்தினாலையும் உங்ககிட்ட இருக்கிற குழப்பத்தினாலையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கேஷுவலாக கொண்டு போங்க. யதார்த்தமாக இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவே உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் மருத்துவ செலவு இருக்கிறது இன்னமும் வருத்தம் ஏற்படாமல் இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன வருத்தமும் பதட்டமும் ஆரோக்கியத்தை கெடுக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடிய ரெட்டிப்பான வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதி ஒற்றுமையும் அமைதியும் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் இருக்கிறதுனால எல்லா காரியங்களையும் விரைவாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட என்ன தான் பதட்டம் இருந்தாலும் உங்ககிட்ட மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி குடும்பத்தோட விரும்பிய இடத்துக்கு ஜாலியாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடை தாமதங்கள்லாம் விலகி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை எல்லா வேலைகளையும் எல்லா சவால்களையும் தைரியத்தோடு எதிர்கொள்கிற மனநிலை உங்களுக்கு நிறையவே இருக்குது. நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு வகுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் வேலைகளில் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் உங்களோட திறமையை பரி பறைசாற்றுற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட உட்காந்து பேசி சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு நாள் நல்லாவே இருக்குது. அதை அதற்குண்டான வகையில் இன்றைக்கி பயன்படுத்திக்கிங்க. குடும்பத்தோட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. சாதகமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதாக இருக்கும். அது இல்லாமல் பூர்வீக சொத்து வழியில் எதிர்பாராத பணம் வரவும் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. ரெட்டிப்பான சந்தோஷம், மகிழ்ச்சியான தருணங்கள் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக நாளை கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. உங்களுக்கு கொஞ்சம் என்னென்னா ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. வேலை லீவுங்கிறனால பெரிய பாதிப்பும் கிடையாது. தொழிலில் மட்டும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகள் இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு அதிசயம் மாதிரி வராத கடன்கள் வசூலாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி மனசில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்லாவே பலன் தர மாதிரி இருக்குது. உங்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடியவும் பிரார்த்தனை மூலியமாக அமைதி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளும் சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது, அதிர்ஷ்டம் கம்மியாக இருக்குது. வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. அப்போ தான் நல்ல பலன்களை அடைய வாய்ப்பு இருக்குது. ஏற்றமிக்க நாளாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. நிதானமாக நாளை உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவையும் பிணைப்பையும் புரிதலையும் அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக அளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு அதிகரிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் பண்ணாமல் பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு செய்யுங்க, அதை எப்போவுமே தப்பு கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை, குளிர்பானங்களை சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் போடப்படும். ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து இனிமேல் இன்ஸ்டாகிராமில் போடுற மாதிரி இருக்குது. இன்ஸ்டாகிராமே ஃபாலோ பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சில புதிய விஷயங்கள் என்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நாளைக்கு பிப்ரவரி மாத பலன்கள் எல்லா ராசிக்கும் தனித்தனியாக வரும். அது என்னோடய வாய்ஸில் இருக்காது, அது ஏஐ மூலியமாக வரதுக்கு உண்டான வாய்ப்பாக இருக்குது. அது அதே மாதிரி இந்த சேனலை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளோ தேவையில்லாத கமெண்ட்களோ தவிர்க்கிறது நல்லது. எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன எங்களால் செய்ய முடியுமோ அதை செய்வோம். நன்றி, வணக்கம்.